முதலீடு செய்வோம், முன்னேறுவோம். முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல் முறையாக நம்முடைய வீடியோ பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டில் நாம் பண்ணக்கூடிய தவறுகள் என்ன, அதை திருத்திக்கிறது எப்படி திருத்திக்கலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு 3 பிரேக் அவுட் ஸ்டாக்கை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்குறது ஹிந்துஸ்தான் காப்பர். மேலே போய்கிட்டே இருக்குது, போய்கிட்டே இருக்குது, நிற்காமல் போயிட்டே இருக்குது. இன்றைக்கி கூட பார்த்தா ஒரு 20% அளவுக்கு அப்பர் சர்க்கியூட் அடிச்சிருக்கு. இதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தா வேர்ல்டு எக்கனாமியை நம்ம லைட்டாக பார்த்துடணும். காப்பர் மட்டும் பார்த்தா இன்றைக்கி வேர்ல்டு லெவலில் ட்ரேட் ஆகிறது பாருங்கள், ஒரு 10% அளவுக்கான ஏற்றத்தை கொடுத்து காப்பரோட ப்ரைஸ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ காப்பரோட ப்ரைஸ் தொடர்ந்து ட்ரேட் ஆகிறது பாசிட்டிவாக ட்ரேட் ஆகிற காரணத்தினால இந்த காப்பரோட ஷேரும் ஏறுது. காப்பர் மட்டும்தான் ஏறுதான்னு பார்த்தா இல்லை நண்பர்களே, கோல்டோட ப்ரைஸ் பாருங்கள், ஒரு 4% ஏற்றத்துக்கு நாளைக்கு ரெடி ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் சில்வரும் ஒரு 5% அளவுக்கு பாசிட்டிவாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்களால தான் தொடர்ந்து கமாடிட்டி ஸ்டாக்ஸ் எல்லாமே ஒரு ஏற்றத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அடுத்து பிரேக் அவுட் ஸ்டாக் 3 சொல்லியிருந்தேன்ல, அதில் ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்குறது என்னென்னா ஆக்சிஸ் பேங்க். ஒரு மாதிரி லைட்டாக பிரேக் அவுட் ஆகி மேலே தான் க்ளோஸ் வச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த அவங்களோட ஆல் டைம் ஹையை. ஆனால் திரும்பவும் இல்லை இன்னும் ஒரு சில நாட்களில் இது வந்து பெருசாக கன்ஃபர்மேஷன் கிடச்சிரும். ஏன்னா இவங்களோட ரிசல்ட் இந்த குவார்ட்டரில் சூப்பராக தான் கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால இது எப்படியும் பிரேக் அவுட் ஆகி மேலே தான் போகும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. ஸோ தொடர்ந்து இந்த ஷேரை வந்து கொஞ்சம் வாட்ச் லிஸ்ட்டில் போட்டு வச்சுக்கோங்க. பிரேக் அவுட் ஆகி நல்லா பிரேக் அவுட் ஆகும் பொழுது மேற்கொண்டு தொடர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொடுக்கறதுக்கான சான்சஸ் இந்த ஆக்சிஸ் பேங்க்ல இருக்குது. அடுத்து கோல்டுங்க. கோல்டை பற்றி இப்போ 2 நாளைக்கு முன்னாடி தான் நம்ம சொல்லியிருந்தோம் நம்மளுடைய வீடியோவில். கோல்டோட ப்ரைஸ் வந்து ஒரு அவுன்ஸுக்கு $5400 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு. ஆனால் இன்னைக்கு அதையும் தாண்டிடுச்சு ஒரே நாளில் ஒரு பெரிய ஒரு ஏற்றம். அதற்கு காரணம் என்னன்னா அடுத்து பின்னாடி சொல்கிறேன். நம்ம நாட்டாம தான் வேற யார், அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போ இந்த கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது நாம் எப்படின்னா இதே உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். இப்போ கோல்டு பீஸ் இன்னைக்கு ஒரு நாளில் பார்த்தா ஒரு 8% அளவுக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. இதை லைட்டாக நோட் பண்ணிக்கோங்க. 8% அளவுக்கான ஏற்றத்தை இன்னைக்கு கோல்டு பீஸ் கொடுத்துருக்கு. அடுத்து இதே மாதிரி கோல்டு பார்த்துக்கலாம். கோல்டு இன்னைக்கு ஒரே நாளில் 1190 ரூபா கூடியிருக்கு. அப்போ 1190 ரூபானா நேற்றைய ப்ரைஸில் என்ன ப்ரைஸில் இருந்திருக்குன்னா இதுலேருந்து ஒரு நம்ம ஒரு 1190 ரூபாயை கழிச்சிட்டோம்னா நமக்கு அந்த ப்ரைஸ் தெரிஞ்சிடும். இப்போ நேற்று என்ன ப்ரைஸில் இருந்திருக்குன்னா ஒரு 15,610 ரூபா. இந்த 15,608% போடுங்க, கிட்டத்தட்ட ஒரு 1248 ரூபா வரும். இதை நேற்றையோட கோல்டு ப்ரைஸ் கூட கூட்டினீங்கன்னா 15,610 ரூபா கூட்டினா 16,858, கிட்டத்தட்ட சேம் லெவல் வந்துருச்சு பாருங்க. ஸோ கோல்டு ஏறுற ரேட்டு பெர்சன்டேஜும் ஒரு நாளைக்கு கோல்டு கொடுக்கக்கூடிய பெர்சன்டேஜ் லாபமும், அதே மாதிரி இந்த கோல்டு பீஸ் நம்ம கொடுக்கக்கூடிய லாபத்தோட பெர்சன்டேஜையும் பாருங்கள், கிட்டத்தட்ட சேம் தான். அது ஒரு 8%ன்றது இது ஒரு 8.25%, ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஸோ நிறைய பேர் நினச்சிருப்பாங்க இன்வெஸ்ட்மெண்ட்னாலே கோல்டு கோல்டு கோல்டுன்னு கோல்டு பின்னாடி தான் ஓடுவாங்க. அந்த மாதிரி எல்லாருமே கோல்டு பின்னாடி ஓடுன ஒரு காரணத்தினால தான் இன்றைக்கி அது எங்கேயோ போய் ஒரு ரேட்டில் போய் நிற்கிது. ஆனால் கோல்டோட ப்ரைஸ் தான் மேலே போயிடுச்சு. ஆனால் அதே லெவலுக்கு இருக்கக்கூடிய, அதே மாதிரி ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய கோல்டு பீஸ் இருந்தும் நமக்கு வாங்கக்கூடிய ஒரு ரேஞ்சில் தான் இருக்குது. 147ன்றது ஒரு பெரிய ஒரு ப்ரைஸ் இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா கோல்டோட ப்ரைஸ் கூட கம்பேர் பண்ணுறப்ப 17,000 எங்கே, 147 ரூபா எங்கே. ஸோ கோல்டில் உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியாத நபர்கள், நண்பர்கள், தோழிகள் அனைவருமே கோல்டு பீஸில் உங்களால் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். கிட்டத்தட்ட சேம் ரிட்டர்ன் உங்களால் எடுக்க முடியும். கோல்டோட என்ன ஒன்று, அந்த கோல்டை வந்து நம்ம தேவைன்னா அடமானம் வச்சுக்கலாம். இதில் பார்த்தா விற்றுக்க தான் முடியும். அதே மாதிரி கோல்டை வந்து கழுத்தில் மாட்டிக்கலாம். ஸோ கோல்டு பீஸை அந்த மாதிரி மாட்டிக்க முடியாது. இப்போ கோல்டோட ரேட்லாம் போகிற போக பார்த்தா பேப்பரில் தங்கம்னு எழுதி தான் கழுத்தில் தொங்க போடுற மாதிரி ஆயிரும் போல் போகிற வேகத்தை பார்த்தா அப்படி தான் போய்கிட்டு இருக்குது. அடுத்து கோல்டோட ப்ரைஸ் வேகமாக ஏறுறதுக்கு இவரும் ஒரு காரணம். பாருங்க, ஈரானை வந்து நான் அட்டாக் பண்ணுவேன். ஏங்க ஒரு பக்கம் வந்து நோபல் பிரைஸ், அமைதிக்கான நோபல் பிரைஸ் எனக்கு கொடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னொரு பக்கம் வேர்ல்டு அப்படியே எல்லா நாடையும் டென்ஷனாகவே வச்சிருக்கிறீங்க. நாட்டாம உங்களுடைய நோக்கம்தான் என்ன அப்படிங்கிறது தான் தெரியாமல் ஒரு புதிராகவே போய்கிட்டு இருக்குது. ஆனால் என்ன, என்னைக்கா இருந்தாலும் குதிரை ஒரு நாள் மேலே வந்து தான் ஆகணும். ஸோ இவர் என்ன நினச்சிட்டு இந்த விஷயத்தெல்லாம் பண்ணுறாருன்றது கூடிய சீக்கிரத்திலே நமக்கு எல்லாருக்கும் தெரிந்துவிடும். அடுத்து இப்போ நம்ம நாட்டாம வந்து ஈரானை நான் அட்டாக் பண்ணுவேன், சீக்கிரமே நான் அட்டாக் பண்ணிடுவேன்னு சொல்லி ஒரு மிரட்டல் மிரட்டிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி இவர் பண்ணுறதுனால இந்தியாவுக்கு என்ன பாதிப்புன்னு கேட்டால் பெருசாக ஒன்றும் பாதிப்பு இல்லை. இந்தியாவிலேருந்து நாம் ஈரானுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுன்னு பார்த்தா மெயினாக ரைஸ் தான். அதுவும் பாஸ்மதி ரைஸ். இந்த பாஸ்மதி ரைஸ் தான் இந்தியாவிலேருந்து நம்ம மெஜாரிட்டியாக வந்து ஈரானுக்கு வந்து ரைஸ் ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம். மற்றபடி வேற ஒன்றும் பெருசாக நம்ம வந்து எக்ஸ்போர்ட்டில் இல்லை. அந்த பிஸ்னஸ்லையுமே பெருசாக இருக்கிறது யாருன்னு பார்த்தா KRBL basmati rice வந்து KRBL தான் பெருசாக இருக்கிறாங்க. இதில் பார்த்துல தெரிஞ்சிருக்கும். 2025 10,000 கோடி அளவுக்கு ஏற்றுமதி பண்ணாங்க. இப்போ 6,000 கோடிக்கு ஆகிட்டோம். அது மாதிரி இறக்குமதி ஒரு 3,700 கோடி பண்ணோம். இப்போ கிட்டத்தட்ட 2,000 கோடி அளவுக்கு குறைச்சிட்டோம். ஏன்னா இதில் ஈரான் கூட யாரும் அண்ணன் தண்ணி போலாங்கன்னா அவங்களுக்கு ஒரு புதுசான ஒரு 25% டேக்ஸை போடுவேன்னு நம்ம நாட்டை மிரட்டி விட்டதுனால இந்தியா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்களுடைய இம்போர்ட்டையும் எக்ஸ்போர்ட்டையும் குறைச்சிக்கிட்டே தான் இருக்கிறாங்க ஈரான் கூட. இதில் செகண்டாக நாம பார்க்க போகிற பிரேக் அவுட் ஸ்டாக் என்னன்னா கிட்டத்தட்ட நியர்லி பிரேக் அவுட் ஆகி மேலே தான் க்ளோஸ் வச்சிருக்குது. தொடர்ந்து எங்களோட ரிசல்ட் வந்து பிப்ரவரி 4 இருக்குது. எல்லா பேங்குமே நல்லா தான் ரிசல்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களோட ரிசல்ட் நல்லா வரும்னு நான் எதிர்பார்க்கிறேன். அந்த விதத்தில் நல்லபடியாக வரும் பட்சத்தில் தொடர்ந்து இந்த ஷேர் வந்து மேல் நோக்கி ஒரு ஏற்றத்தை கொடுக்குறாங்க பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி இன்வெஸ்ட்மெண்ட்னா என்னங்கிறது இந்த ஷேர் வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒரு 600 ருபீஸில் இருந்த ஷேரு அங்கேருந்து அப்படியே இறங்கி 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 இந்த ஷேர் ஹோல்டர் ரத்த கண்ணீர் வடிக்க வச்சு ஒரு 400 ருபீஸ்க்கு வந்துச்சு. ஆனால் ஷேர் மார்க்கெட் பற்றி தெரிஞ்சவங்க இதில் கவலைப்பட்டிருக்கவே மாட்டாங்க. ஏன்னா நல்ல ஒரு ஷேர், ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஷேர் வந்து திரும்ப ஒரு ஏற்றத்தை கொடுத்து அவங்களோட பழைய ப்ரைஸையும் போய் அதுக்கும் மேலே போகும் அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த மெர்கன்டைல் பேங்க் வந்து நமக்கு நிரூபிச்சு காட்டிடுச்சு. இந்த பேங்கை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது பிரேக் அவுட்டே உடனே நண்பர்கள் சில பேர் சொல்லலாம், நீங்கள் பிரேக் அவுட் ஸ்டாக் சொல்கிறேன்னு சொல்கிறீங்களே ப்ரோ, தற்சமயம் தானே லைட்டாக பிரேக் அவுட் ஆயிருக்குன்னு. ஆமாம், அதுக்கான காரணம் என்னன்னா, இது பிரேக் அவுட் ஆகி 4-5 நாள் நம்ம வெயிட் பண்ணோம்னா நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்துரும். அதுக்கடுத்து வந்து இதில் ஸ்விங் ட்ரேடிங் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு பெருசாக ப்ராஃபிட் வந்து பண்ண முடியாது. ஸோ அது பிரேக் அவுட் ஆகி கொஞ்சம் பிரேக் அவுட் ஆகி மேலே போகிறப்பவே நம்ம சொன்னால் தான் இதில் வந்து நமக்கு யூஸ் அதிகம் இருக்கும். ஸோ வாட்ச் லிஸ்ட்டில் போட்டு வச்சுக்கோங்க. ஸ்விங் ட்ரேடிங் பண்ணக்கூடிய நண்பர்கள், ஏற்கனவே இந்த ஷேரை வந்து பாட்டமில் வச்சிருக்கவங்க இன்க்ளூடிங் மீ, பார்க்குறதுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. இன்னும் மேலே போணுச்சுன்னா இன்னும் ரொம்ப சந்தோஷப்படுவேன். மெர்கன்டைல் பேங்க் மேலே போ, மேலே போ, சீக்கிரம் மேலே போ. அடுத்து HAL Hindustan aeronautics limited, இந்த ஷேருக்கு புதுசாக ஒரு 1800 கோடி வந்து ஆர்டர்ஸ் வின் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே இது வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம்தான். இது மட்டும் இல்லை, அடுத்து ஒரு கண்டினியூஸாக ஒரு 3 நியூஸ் இருக்குது, மூணையும் சேர்த்து பாருங்க தெரியும். HAL இப்படி இருக்குதா, சூப்பராக இருக்குது. அடுத்து BEL share, Bharat electronics. இந்த ஷேரை நாம அடிக்கடி டிஸ்கஸ் பண்ண வேண்டியது நம்மளோட சேனலில். காரணம் என்னன்னா, என்னுடைய லாங் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவ்ல நான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய இந்த ஷேர். இது ஒரு 500 ரூபாய் வரைக்கும் போகிறக்கான வாய்ப்பு இருக்கிறதா மோதிலால் ஓஸ்வால் சொல்லியிருக்காங்கன்னு சில நாட்களுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். நேற்று ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்த இந்த ஷேர் இன்னைக்கு கொஞ்சம் ஒரு டவுன் ட்ரெண்டை கொடுத்துருக்கு. இது ஒன்றும் பெருசான ஒரு டவுன் கிடையாது. ரீடெஸ்ட், அதாவது பிரேக் அவுட் ஆனது வந்து கொஞ்சம் ரீடெஸ்ட் ஆகும். ஒரு 435 ருபீஸ்ன்றது அந்த ப்ரைஸ், ரீடெஸ்ட் ப்ரைஸ், அதற்கு கீழே வரல. ஸோ திரும்ப இங்கேருந்து ஃபர்தராக திரும்பி மேலே ஏறும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. காரணம் என்னென்னா, எங்களோட ரிசல்ட்டு சூப்பராக கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன். நேற்று என்னால் வீடியோ போட முடியல, சில வேலைகள் இருந்த காரணத்தினால. டிசம்பர் 24 பாருங்கள், 1300 கோடி கொடுத்தவங்க இந்த குவார்ட்டரில் கிட்டத்தட்ட அப்படியே ஒரு எக்ஸ்ட்ரா கிட்டத்தட்ட ஒரு 300 கோடி அளவுக்கு அதிகமாக லாபம் கொடுத்துருக்காங்க. குவார்டர் ஆன் குவார்டர்லையும் சரி, இயர் ஆன் இயர்லையும் சரி சூப்பராக இருக்குது. மார்ஜினும் கொஞ்சம் ஏற்றத்தை கொடுத்துருக்கு. இந்த ஒரு காரணத்தினால இந்த ஷேர் வந்து ஒரு ஏற்றத்தை தான் தொடர்ந்து கொடுக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. சரி, இப்போ HAL பார்த்தோம் நல்லா இருக்கு, BEL பார்த்தோம் நல்லா இருக்கு. இதே கூட்டத்தில் சேர்ந்த கொச்சின் ஷிப்யார்டு இவங்களும் டிஃபென்ஸில் தான் இருக்காங்க. இவங்கள பாருங்க, ரிசல்ட் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். குவார்டர் ஆன் குவார்டரில் ஒரு 30 கோடிக்கு மேலே லாபத்தை கொடுத்துருந்தாலும் இயர் ஆன் இயரில் பார்க்கும்போது நல்ல ஒரு இறக்கத்தை கொடுத்துருச்சு. மார்ஜினும் பெருசாக இல்லை. அதனால் நாளைக்கு இந்த ஷேருக்கு ஒரு சின்னதாக ஒரு இசை கச்சேரி இருக்கும்ன்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. பார்க்கலாம் கொச்சின் ஷிப்யார்டு. அடுத்து டாடா மோட்டார்ஸ் கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து ரிசல்ட் கொடுத்துட்டாங்க. இவரோட ரிசல்ட் வந்து நான் எதிர்பார்த்த மாதிரி தான் வந்திருக்கு. பாசிட்டிவாக பெருசாக வந்திருக்கான்னு கேட்டால் இல்லை, பெரிய லெவலில் பாசிட்டிவ் கொடுக்க முடியல. குவார்டர் ஆன் குவார்டரில் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருந்தாலும் இயர் ஆன் இயரில் நல்லாவே அடி விழுந்துருச்சு. பாருங்கள், லாஸ்ட் இயரில் 1400 கோடி கொடுத்தாங்க, இந்த வருஷம் 560 கோடி தான் கொடுத்துருக்காங்க. இதற்கு காரணம், மெயினான காரணம் என்னென்னா, அவங்க யூகேல லண்டனில் இருக்கக்கூடிய இவங்களுடைய மெயினாக JLR business வந்து அங்கேருந்து நடக்குது. அதில் சைபர் அட்டாக் நடந்த ஒரு காரணத்தினால அதை சரி பண்ணுறதுக்கே நிறைய பணத்தை வந்து இவங்க செலவழிச்சிட்டாங்க. அந்த ஒரு காரணத்தினால இந்த குவார்ட்டரில் பெருசாக இவங்க வந்து ப்ராஃபிட் பண்ண முடியலை. ஆனால் அடுத்தடுத்து வரக்கூடிய குவார்ட்டரில் இவங்க நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி இதை சரி கட்டிடுவாங்க அப்படின்னு தான் என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஒரு டாடா ஷேர் பார்த்த மாதிரி இன்னொரு டாடா ஷேரும் பார்க்கணும்ல. அடுத்து மூணாவதாக உள்ள break out stock Tata Steel. நல்லா சூப்பராக பிரேக் அவுட் ஆகிடுச்சு, கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. தொடர்ந்து இங்கேருந்து ஏற்றத்தை கொடுத்தாலும் எப்படி இருந்தாலும் இங்கேருந்து ஒரு இன்னொரு ஒரு 20 ருபீஸ்ன்றதை ஒரு உடனடியாக உள்ள ஒரு, அதாவது எனக்கு தெரிஞ்சு இதுலேருந்து ஒரு 20 ருபீஸ்ன்றது தற்சமயம் ஒரு ஏற்றத்தையும், அதுக்கடுத்து மேலே ஃபர்தராக போகிறது வந்து அடுத்தடுத்து இவங்களோட ரிசல்ட் வந்து எப்படி கொடுக்குறாங்கன்றதை பொறுத்து இவங்களோட ரிசல்ட்டும் நல்லா வரும்னு தான் என்னோட எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா சைனாவிலேருந்து வரக்கூடிய ஸ்டீலுக்குலாம் நம்மளோட இந்தியா வந்து சேஃப்கார்டு டியூட்டி போட்டதுனால இவங்களோட ப்ராஃபிட் இந்த குவார்ட்டரில் நல்லா இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா எல்லா கமாடிட்டி ஸ்டாக்குமே பெர்ஃபார்மன்ஸும் சூப்பராக தான் பண்ணிக்கிட்டு இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் என்னன்னா மணப்புரம் ஃபைனான்ஸ். மணப்புரம் ஃபைனான்ஸோட ரிசல்ட் இன்னைக்கு வந்துருந்துச்சு. நல்ல வேளை எங்களோட ரிசல்ட் வந்து ஆஃப்டர் மார்க்கெட் ஹவர்ஸ்க்கு அடுத்து வந்துச்சு. அதுக்கு முன்னாடி வந்துருந்துச்சுன்னா இவங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு சின்ன கச்சேரி நடந்திருக்கும். இல்லை என்னங்க நீங்கள் கோல்டு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எல்லா கம்பெனியும் நல்லா நல்லா ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்காங்க, நீங்கள் ஏங்க இப்படி ரிசல்ட் கொடுத்து வச்சிருக்கீங்கன்னு தான் நம்மளுக்கு இந்த மணப்புரத்தை பார்த்து கேட்க தோணுது. ஏன்னா லாஸ்ட் இயர் 278 கோடி ப்ராஃபிட் கொடுத்தவங்க இப்போ கோல்டோட ப்ரைஸ் எல்லாமே நல்லா கச்ச கச்சன்னு ஏறிடுச்சு. ஆனாலும் இவங்களோட ரிசல்ட்டை பாருங்கள், குவார்டர் அண்ட் குவார்டர்னா கொஞ்சம் பரவாயில்லாமல் சுமாராக இருக்க தவிர்த்து இயர் ஆன் இயரில் சரியில்லை. அது மட்டும் இல்லாமல் மார்ஜின் வேறு அடி வாங்கியிருக்கு. ஸோ நாளைக்கு இந்த ஷேரை ஏன் அடிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நம்மக்கிட்ட இருக்குது, பார்க்கலாம். அடுத்து வேதாந்தாவோட Q3 result வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரியே வந்திருக்கு. ஏன்னா இந்த வேதாந்தாவில் இருக்கக்கூடிய வேதாந்தாவோட ப்ரமோட்டரான அதர் கம்பெனிஸ் ஹிந்துஸ்தான் சிங் ஆகட்டும் ஹிந்துஸ்தான் காப்பர்லாம் பார்த்தா அருமையான ஒரு ஏற்றத்தை கொடுத்து போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த விதத்தில் வேதாந்தாவும் இவங்களோட Q3 result வந்து ஒரு பெஸ்ட் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. ரிசல்ட்டை பார்த்துலாம் இன்றைக்கி ஒரே நாள் 4%. நாளைக்கு இந்த ஷேர் மேலும் ஒரு ஏற்றத்தை கொடுக்குறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா குவார்டர் அண்ட் குவார்டரில் பாருங்க, கிட்டத்தட்ட அவங்களோட ப்ராஃபிட் டபுளே ஆகிடுச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இயர் ஆன் இயர்லேயுமே ஒரு நல்ல ஒரு ஏற்றம். ஸோ நாளைக்கு இந்த ஷேர் ஏற்கனவே இந்த ஷேர் வந்து உயரமாக தான் ஏறி போய்கிட்டு இருக்கு. மேற்கொண்டு ரிசல்ட் வேறு நல்லா கொடுத்துருக்காங்க. ஸோ மேற்கொண்டு மேல் நோக்கி ஏற்றத்தை கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஃபர்தர் அந்த டைமில் போய் இதில் புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்க வாய்ப்பே இல்லை, உள்ளே போய் விழுந்துடாதீங்க. புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த லாபத்தை என்ஜாய் பண்ணுங்க. அடுத்து போனஸ், இந்த ஒரு IT company mid கேப்பில் இருக்கக்கூடிய IT company தான் பார்த்தீங்கன்னா இ கிளர்க்ஸ். இவங்க ஏற்கனவே 2010, 15, 20ன்னு போனஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ புதுசாக வேறு போனஸ் கொடுக்க போகிறதா ஒரு நியூஸ் கொடுத்துருக்காங்க. இது உண்மையிலேயே இந்த ஷேரை வச்சிருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். அடுத்து நேஷ்னல் செக்யூரிட்டிஸ் டெபாசிட்டரி லிமிடெட். இந்த ஷேர் இன்னைக்கு 3% விழுந்துருச்சுன்னு வருத்தப்படுறதா, இல்லை ரிசல்ட்டும் வந்து சரியில்லாமல் இப்படி கொடுத்துட்டீங்களே கோபால் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறதான்னு தெரில. ஏன்னா இந்த ஷேர் வந்து என்கிட்ட இல்லை, ஆனால் இதை வாங்கலான்னு ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருந்துச்சு. ஆனால் எப்படி வாங்குறது அப்படின்னு பார்க்குறப்ப அதற்கு ஏற்ற மாதிரி ரிசல்ட் கொடுத்துட்டாங்க. குவார்டர் ஆன் குவார்டரில் ரிசல்ட்லேயும் அடி, இயர் ஆன் இயரில் ஃப்ளாட்டாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மார்ஜினும் அடி வாங்கின ஒரு காரணத்தினால இந்த ஷேர் இங்கேருந்து கீழ் நோக்கி இறங்கி என்னோட ஐபிஓ ப்ரைஸுக்கு போச்சுன்னா நல்லாயிருக்கும். சாரி நண்பர்களே, ஏற்கனவே வச்சிருக்க நண்பர்கள் திட்டுவாங்க, இருந்தாலும் பரவாயில்ல, புதுசாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக தான் நான் பார்க்குறேன். ஏற்கனவே சிடிஎஸ்எல் வந்து நம்மளுடைய ரேடாரில் இருக்குது. இப்போ அவங்க கூட என்எஸ்டிஎல், ஏன்னா சிடிஎஸ்எல்க்கும் என்எஸ்டிஎலுக்கும் தாங்க போட்டியே. இதில் ரெண்டு பேரையும் தூக்கி உள்ளே போட்டுட்டு அப்புறம் என்ன ஜாலி தான். ஏன்னா அது ஏறினாலும் சந்தோஷம் தான், இது ஏறினாலும் சந்தோஷம் தான். இறங்குச்சுன்னா இன்னும் ரொம்ப சந்தோஷம், வாங்கிக்கலாம். மேபி தற்சமயம் என்எஸ்டிஎல் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா ரிசல்ட் கொஞ்சம் சரியில்லாமல் கொடுத்துருக்கனால அடுத்து அடுத்து வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் வேகமாக கீழே இறங்கினாலும் இறங்கலாம். அந்த டைமில் இதில் வாங்க வாய்ப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலில் நான் சொல்கிறேன். அடுத்து அபிபி கம் டு துபாய் அப்படின்ற மாதிரி இந்த ஏபிபி ஷேர் இன்னைக்கு ஒரு 10% அளவுக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. இதற்கு காரணமாக அவங்க கம்மி ஏற்கனவே பார்த்தா இவங்களுடைய ஆல் டைம் ஹைலேருந்து நல்ல ஒரு இறக்கத்தை கொடுத்துட்டாங்க. அங்கேருந்து திரும்ப ஒரு 10% ஏறி இருக்கு. காரணம் என்னன்னா இவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆர்டர் இன்ஃப்ளோ வந்து வந்திருக்குன்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதுக்காகலாம் இந்த ஷேரை போய் வாங்க முடியாது. தற்சமயம் இந்த 10% ஏறுறதுக்கான காரணம் மட்டும்தான் இது. அடுத்து கனராவோட Q3 result வந்திருக்கு. ஏங்க இந்த மேலோட்டமாக பார்த்தா இவங்க ரிசல்ட் வந்து நல்லா தான் கொடுத்துருக்க மாதிரி இருக்கும். காட்டுற பாருங்க உங்களுக்கு ஸ்க்ரீனரில். ஆனாலும் இன்னைக்கு ஒரு 4% அடிச்சு விட்டாங்க படுபாவி பசங்க. ஏன்னா குவார்டர் ஆன் குவார்டரில் பார்த்தாலும் ஒரு 300 கோடிக்கு மேலே ப்ராஃபிட் இருக்குது. இயர் ஆன் இயரில் பார்த்தாலும் ஒரு 800 900 கோடி அளவுக்கு ப்ராஃபிட் இருக்குது. அப்புறம் என்னையா உனக்கு பிரச்சனைனா அதுக்கு சொல்லியிருக்காங்க பாருங்க, மார்க்கெட்டோட எஸ்டிமேட் வந்து பீட் பண்ணலையாம். இதெல்லாம் ஒரு விஷயம் காரணமாக. அது இல்லாமல் மார்ஜினும் ப்ரெஷரில் இருக்குன்றாங்க. அப்படியா மார்ஜினை போய் பார்ப்போம். மார்ஜின் பரவாயில்லாம இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்க மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் ப்ரெஷரில் இருக்குன்னு சொல்லி ஏதோ ஒரு கதையை சொல்லி அடிச்சு விட்டாங்க. எது எப்படியோ இந்த ஷேரை வந்து நம்ம இது ஒரு 120 ருபீஸில் இருக்கும்போது சொல்லியிருந்தோம் பிரேக் அவுட் ஸ்டாக்குன்னு. அந்த டைமில் வாங்கியிருந்தா கூட தற்சமயம் ஒரு 30% ப்ராஃபிட்டில் தான் இருந்திருப்பாங்க நண்பர்கள். அந்த வகையில் சந்தோஷம்தான். அடுத்து ஆர்இசியோட ரிசல்ட் வந்திருக்கு. ரிசல்ட் வந்து ஃப்ளாட்டாக தான் இருக்கு, ஒன்றும் பெருசாக ஆக ஓஹோன்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. ஒரே ஒரு ஆறுதல் அளிக்கக்கூடிய விஷயமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்ட்ரீம் டிவிடெண்டாக ஒரு 4 ரூபா 60 பைசா கொடுத்துருக்காங்க. சில பேருக்கு இந்த இன்ட்ரீம் டிவிடெண்ட்னு என்னன்னு ஒரு டவுட் இருக்கலாம். இன்ட்ரீம் டிவிடெண்ட்னா வேற ஒன்றும் இல்லை, ஃபைனல் டிவிடெண்ட்னா அவங்க அந்த ஃபினான்ஸ் இயரில் அடுத்து எந்த ஒரு டிவிடெண்டும் கொடுக்க மாட்டாங்க. இன்ட்ரீம் டிவிடெண்ட்னா அடுத்த குவார்ட்டர்லேயும் ஒரு டிவிடெண்டு இருக்குது. இந்த ஷேர்லாம் ஒரு 100 ரூபாயில இருந்துச்சு நண்பர்களே. நான் ஷேர் மார்க்கெட்டில் வந்த புதுசில், அதாவது ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அந்த டைமில் நான் வாங்கியிருந்தேன். ஆனால் என்ன சொல்கிறது, விற்றுப்புட்டேன். அதுக்கடுத்து நல்லாவே மேலே ஏறி போயிடுச்சு. அந்த வகையில் கொஞ்சம் ஒரு சின்ன வருத்தம் இருந்தாலும் இப்போ இதில் வாய்ப்பு இருக்குன்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. இது மேற்கொண்டு இந்த ஷேர் இறங்குச்சுன்னா, இந்த ரிசல்ட் ஒரு ரீசன் வச்சு இறங்குச்சுன்னா அப்போ வேணால் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அப்புறம் நண்பர்களே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து முதலீடு செய்வோம். நிச்சயமாக நாம் முன்னேறுவோம்.